ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவு மிக மிக அவசர பதிவு. இன்று தை மாத வளர்பிறை அஷ்டமி பீஷ்மாஷ்டமி. இரவு ஏழு மணிக்கு மேல் வீட்டில் இப்படி தீபம் ஏற்றி வைத்து இந்த ஒருவரி மந்திரம் சொல்லுங்கள். உலகில் உள்ள அத்தனை செல்வமும் உங்க வீடு தேடி வரும், வெற்றி கிடைக்கும். இந்த அரிய நாளை தவற விடாதீர். இந்த பதிவுல இன்னைக்கான வளர்பிறை அஷ்டமியோட பரிகாரம் குறித்தும் பீஷ்மாஷ்டமியோட சிறப்புகள் குறித்தும் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்குங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஒரு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல பத்து ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லா மனிதர்களுடைய எண்ணத்திலுமே வந்துட்டு இருக்கு. ஆனா ஏனோ தெரியாது, நாம செய்யக்கூடிய முயற்சிகள்ல அதற்கான வெற்றி வந்து சரியா வந்து கிடைக்கிறது கிடையாது. சம்பாத்தியம் இன்னும் குறையுமே தவிர சம்பாத்தியத்துல முன்னேற்றம் ஒரு சில பேருக்கு வந்துட்டு இருக்காது. சின்ன வயதுல எதிர்காலத்தை பற்றிய கவலை இல்லாம சுற்றி திரியும் காலம் கடந்ததுக்கு அப்புறமா வாழ்க்கையில பொறுப்புகள் வந்து கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் நாம நிறைய வந்து சிந்திப்போம். ஏன் இந்த வாழ்க்கை இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு, படிக்க வேண்டிய காலத்துல படிக்காம விட்டுட்டோமே, கஷ்டப்பட வேண்டிய காலத்துல கஷ்டப்படாம விட்டுட்டோமே அப்படின்னு எண்ணாத மனிதர்களே இந்த பூமியில் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். காலம் நமக்கு எல்லாவற்றையும் வந்து உணர்த்தது. காலத்தால் நமக்கு கொடுக்கப்படும் அந்த கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய சக்தி காலபைரவருக்கு மட்டும்தான் வந்துட்டு இருக்குது. வாழ்க்கையில முன்னேற துடிப்பவர்கள், வெற்றி அடைய துடிப்பவர்கள் காலபைரவரை கட்டாயமா வழிபாடு செய்யணும். அதுவும் அஷ்டமி திதியில், வளர்பிறை அஷ்டமி திதியில் நீங்க இந்த வழிபாட்டை வந்து செய்யும் போது நீங்க வேண்டிய வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இன்றைய தினம் தை மாதத்தோட வளர்பிறை அஷ்டமி திதி. இந்த நாள்ல இரவு நேரத்துல இந்த வழிபாட்டை உங்க வீட்டுல நீங்க வந்து கடைபிடிக்கலாம். இன்றைய இரவு ஏழு மணிக்கு மேல இந்த Bairavar பரிகாரத்தை உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க வந்து செய்யலாம். இதுக்கு எட்டு மண் அகல் விளக்குகள் வந்து எடுத்துக்கிறீங்க. நீங்க ஏற்கனவே பயன்படுத்திய விளக்கா இருந்தாலும் பரவாயில்லை, அந்த விளக்கை வந்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து எடுத்து விளக்கை வந்து வரிசையா வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா வட்ட வடிவத்துல அந்த எட்டு விளக்கும் வந்து வச்சுக்கலாம். அந்த எட்டு விளக்கிலும் நல்லெண்ணெய் வந்து ஊற்றி திரி போட்டு தீபம் வந்து ஏத்தி வைக்கணும். இந்த எட்டு அகல் விளக்குக்கு பின்னாடியும் ஒவ்வொரு எலுமிச்சம்பழம் வந்து வைக்கணும். பைரவரை மனதார வந்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறங்க. எல்லா வெற்றியும் என்னை தேடி வரணும், வாழ்க்கையில முன்னேற்றம் வந்து அடையணும், காலத்தால கொடுக்கப்படும் கஷ்டங்கள் தீர்க்கப்படணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தேவையான வரங்களை பைரவ மூர்த்தி கிட்ட வந்து கேட்டுட்டு இப்ப சொல்ல போற இந்த ஒரு வரி மந்திரத்தை எட்டு முறை வந்து சொல்லுங்க. நிச்சயமா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து கிடைக்கும். வெற்றியை தேடித்தரும் பைரவருடைய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் வெற்றிகள் அருளும் கால பைரவா போற்றி போற்றி. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு எட்டு முறை வந்து சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை பைரவருக்காக பூஜை அறையில வந்து வைத்து தீபதூப ஆராதனை காமித்து வழிபாட்டை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அந்த தீபங்கள் எல்லாம் எண்ணெய் தீர்ற வரைக்கும் எரிந்து முடியட்டும். அதுக்கப்புறமா அந்த எலுமிச்சம்பழங்களை வந்து எடுத்துக்கிறங்க. கையில ஐந்து எலுமிச்சம்பழங்களை வந்து வச்சுக்கிட்டு குல தெய்வத்தையும் பைரவரையும் நினைத்து வீட்டுக்குள்ள வெற்றி வந்து சேரணும், வீட்டுக்குள்ள எந்த கெடுதலும் வரக்கூடாது, கண் திருஷ்டியும் நுழையக்கூடாது அப்படின்னு ஒரு மஞ்சள் துணியில் வைத்து ஐந்து எலுமிச்சம்பழங்களையும் முடிச்சா கட்டி உங்க வீட்டு நிலைவாசல்ல வந்து கட்டிடுங்க. மீதம் இருக்கும் எலுமிச்சம்பழத்துல ரெண்டு எலுமிச்சம்பழத்தை அறுத்து நிலைவாசல்ல ரெண்டு பக்கமும் குங்குமம் மஞ்சள் தடவி நம்ம வந்து வச்சிடணும். மீதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டா அறுத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருடைய தலையும் வந்து சுற்றிட்டு வீதியில வெளியில தெருவில் கொண்டு போய் நாம வந்து வீசிடணும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், உங்களை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய பரிகாரம். வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் இந்த பரிகாரம் வந்து வெளியில வந்து தள்ளிடும். வீட்டுக்குள்ள எந்த கெட்ட சக்தியும் நுழையாம வந்து பார்த்துக்கும். பைரவருடைய அருளை முழுமையா உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். நிலைவாசல்ல கட்டியிருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம் நாற்பத்தி எட்டு நாளைக்கு அப்படியே ரொம்ப பவரா வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறமா அந்த எலுமிச்சம்பழத்தை கலட்டி ஓடுற தண்ணீரிலோ இல்லைன்னா கால்படாத இடத்திலோ நம்ம வந்து போட்டுடலாம். இவ்வளவுதான் பரிகாரம். இந்த நாள், அதாவது அதிசக்தி வாய்ந்த இந்த தை மாத வளர்பிறை அஷ்டமி திதியில் Bairavar மீது நம்பிக்கை வைத்து இந்த பரிகார வழிபாட்டை கடைபிடித்து பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றி மேல் வெற்றி வரும். பண வருமானமும் வந்து அதிகரிக்கும். அடுத்ததா இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியை பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பீஷ்மாஷ்டமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, அது குறித்த தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். கங்கையின் மகனான பீஷ்மரை கௌரவிக்கக்கூடிய நாள் தான் இந்த பீஷ்மாஷ்டமி. வீரம், அறிவாற்றல், பக்குவம், நிதானம், தியாகம் இந்த மாதிரி பலவிதமான நல்ல பண்புகளை கொண்டவர் பீஷ்மர். பலவிதமான சக்திகளை பெற்ற இவர் தை மாத வளர்பிறை அஷ்டமி நாளிலேயே உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. பீஷ்மாஷ்டமி அன்று பீஷ்மரை வழிபட்டு அவருடைய ஆசிகளை பெறுவது மிகவும் வந்து சிறப்பு. அவருடைய ஆசி நமக்கு கிடைத்த நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நாள்ல யாரெல்லாம் விரதம் இருந்து பீஷ்மரை வந்து வழிபடலாம், என்னென்ன செய்தா நாம செய்த பாவங்கள் தீரும் அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். தை மாத வளர்பிறையில் வரும் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு விதமான சிறப்புடையது. இவைகள் அளவில்லாத நன்மைகளை நமக்கு வழங்கக்கூடியது. அப்படி நன்மைகளை அதிகம் தரக்கூடிய நாட்கள் தான் தை மாத வளர்பிறையில் வரக்கூடிய ரத சப்தமியும் அதுக்கு அதற்கு மறுநாள் வரக்கூடிய பீஷ்மாஷ்டமியும் மிக மிக முக்கியமான நாட்கள். அதாவது தை மாத வளர்பிறையில் வரும் எட்டாவது திதியான அஷ்டமி பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லப்படுது. இது பிதாமகர் அப்படின்னு போற்றப்படும் பீஷ்மர் உயிர் நீத்த நாளா வந்து சொல்லப்படுது. பீஷ்மாஷ்டமியோட வரலாறு என்ன அப்படின்றத பார்க்கலாம். மகாபாரதத்துல தன்னுடைய தந்தைக்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்து கடைசி வரை திருமணம் செய்யாமலும் ஆட்சி பொறுப்பை ஏற்காமலும் தவ வாழ்க்கை வாழ்ந்ததன் காரணமா கங்கையின் மைந்தரான பீஷ்மர் தான் விரும்பும் சமயத்தில் மட்டுமே உயிரை விட முடியும் அப்படின்ற வரத்தை வந்து படுறாரு. மகாபாரத போரின் போது அர்ஜுனனால அம்பு படுக்கையில கிடத்தப்பட்ட பீஷ்மர் உத்தராயண காலத்துல உயிர் விடணும் அப்படின்னு காத்திருக்கிறாரு. ஆனாலும் அவரால அவருடைய உயிர் வந்து பிரியல.
அப்போ அவரை பார்க்க வந்த வேத வியாசர்கிட்ட நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் என்னுடைய உயிர் இன்னும் பிரியவில்லை அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அதுக்கு பதில் கொடுத்த வியாசர், ஒருவர் தான் தீமை செய்யாவிட்டாலும் தன்னுடைய கண்ணெதிரே நடக்கும் தீமையை தடுக்காமல் இருப்பதும் பாவம்தான். அந்த பாவத்துல அவனுக்கும் பங்கு இருக்கு. அதற்கான தண்டனையை அவரவர் அனுபவித்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அந்த விஷயம் பீஷ்மருக்கு நினைவுக்கு வருது. அதாவது கௌரவர்கள் சபையில் துச்சாதனன் திரௌபதியோட ஆடைகளை களைந்த போது அதை தடுக்காமல் பீஷ்மர் அமைதி காத்தது நினைவுக்கு வருது. இதற்கு விமோச்சனமே இல்லையா அப்படின்னு பீஷ்மர் வியாசர்கிட்ட கேட்க, உன் பாவத்தை உணர்ந்த போதே உன் பாவம் நீங்கினாலும் அனைத்தையும் கண்டும் காணாமலும் இருந்த கண்கள், செவி, வாய், தோல், கைகள், புத்தி உள்ள தலை ஆகியவை தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றாரு. சூரியனுடைய நெருப்பை கொண்டு தன்னுடைய உடலை பொசுக்கும்படி கேட்ட பீஷ்மர்கிட்ட எருக்கம் இலையை காட்டிய வியாசர், அர்க்கம் என்றால் சூரியன் என்று பொருள், தீமைகளை சுட்டு எரிப்பவர் அப்படின்றதுனால விநாயகருக்கு எருக்கம் இலை உகந்ததா சொல்லப்படுது. அதே போல உன்னுடைய பாவங்கள் நீங்க எருக்கம் இலைகளால் உன்னுடைய உடலை அலங்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏழு எருக்கம் இலைகளை எடுத்து பீஷ்மருடைய ரெண்டு கண்கள், தலை, தோல், கால் இதுல வந்து வைக்கிறாரு. இதனால அமைதி அடைந்த பீஷ்மருடைய உயிர் வந்து பிரிந்தது. இந்த பீஷ்மாஷ்டமியில் நாம செய்ய வேண்டிய செயல்கள் என்ன, அது குறித்து பார்க்கலாம். பீஷ்மருக்கு வாரிசுகள் இல்லாததுனால நீத்தார் கடனை யார் செய்யறது அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு வருது. சூரியனுக்காக எருக்கம் இலை சூடி ரத சப்தமி அன்னைக்கு பீஷ்மர் விரதம் இருந்ததுனால அவருக்காக பாரத தேசமே நீத்தார் கடன் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் காரணமாக தான் ரத சப்தமி அன்னைக்கு ஏழேழு ஜென்ம பாவங்கள் நீங்க சூரியனாகிய எருக்க இலைகளை தலையில் வைத்து குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கும். அதோடு ரத சப்தமிக்கு மறுநாள் பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தாலும் மூணு முறை பீஷ்மாய நமக அப்படின்னு சொல்லி நீரெடுத்து விட்டாலும் அவர்களுடைய பாவங்கள் பித்ருதோஷங்கள் நீங்கி விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பீஷ்மாஷ்டமி விரதம் யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த வருடத்துக்கான பீஷ்மாஷ்டமி புதன்கிழமை, அதாவது பிப்ரவரி ஐந்தாம் தேதி வந்துட்டு வருது. இந்த நாள்ல காலை நாலு மணி பதினாறு நிமிஷத்துக்கு அஷ்டமி திதியானது வந்து துவங்கி பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி அதிகாலை மூணு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் அஷ்டமி திதி வந்துட்டு இருக்கு. பீஷ்மாஷ்டமி அப்படின்றது பீஷ்மரை கௌரவிக்கக்கூடிய நாள் அப்படின்னு வந்து பார்த்தோம். இந்த நாள்ல ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தை இல்லாத தம்பதிகள், புதிதா திருமணமான தம்பதிகள் இவங்கெல்லாம் விரதம் இருந்து பீஷ்மருடைய அருளை வேண்டினா அவரை போலவே உயர்வான குணமுடைய நல்ல ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. அதே போல பித்ருதோஷம் உள்ளவர்களும் அதனால குழந்தை பேரு தள்ளி போறவங்களும் இந்த நாள்ல விரதம் இருந்தா விரைவில் குழந்தை பிறக்கும். இந்த நாளில் பீஷ்மரை நினைத்து வழிபாடு செய்யறவங்களுக்கு அவருடைய ஆசி கிடைப்பதுடன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்படுது. பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு இறந்த முன்னோர்களுக்காக புனித தலங்களுக்கு சென்று தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். கங்கை போன்ற புனித தலங்களுக்கு சென்று புனித நீராடுவது மிகவும் உயர்ந்த புண்ணிய பலனை தரும். புனித நதிகள்ல நீராடினதுக்கு அப்புறமா அன்னத்துல எள் கலந்து ஆற்றுல வந்து கரைக்கலாம். இதனால நம்முடைய பாவங்கள் வந்து கரைந்து பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட முடியும். மாலை நேரத்துல பீஷ்மாஷ்டமி மந்திரத்தை சொல்லி நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு நன்மைகள் அதிகரிக்க நாம வந்து வேண்டிக்கணும். இவை அனைத்துமே பீஷ்மாஷ்டமியோட சிறப்புகளா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இந்த பதிவுல தை மாத வளர்பிறை அஷ்டமி பரிகாரம் குறித்தும் பீஷ்மாஷ்டமியோட சிறப்புகள் குறித்தும் எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.